மறைந்த முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஒன்பதாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கழகம் சார்பில் நாகர்கோவிலில் உள்ள மாவட்ட கழக அலுவலகத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் திருவுருவச் சிலைக்கு முன்னாள் அமைச்சர், கழக அமைப்புச் செயலாளர், கன்னியாகுமரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் என் தளவாய் சுந்தரம் அவர்கள் தலைமையில் மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர், கழக அமைப்பு செயலாளர் கே டி பச்சைமால், முன்னாள் துணை அமைச்சர், கழக அமைப்பு செயலாளர் நாஞ்சில் வின்சென்ட், முன்னாள் எம் எல் ஏ நாஞ்சில் முருகேசன் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள், அணிச் செயலாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியின் போது முன்னாள் அமைச்சர், மாவட்ட செயலாளர், கன்னியாகுமரி தொகுதி எம் எல் ஏ தளவாய் சுந்தரம் உறுதிமொழி எடுத்துக் கொண்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.